கோவை ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரி சார்பில் ஸ்ரீ நாராயணகுரு டிராபி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான அண்டர் பத்தொன்பது கால்பந்து போட்டி நிறைவு விழா நடைபெற்றது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு கல்வியாண்டு ஸ்ரீ நாராயணகுரு டிராபிக்கான பத்தொன்பது வயதுக்குட்பட்ட பள்ளிகளுக்கு இடையேயான கால்பந்து போட்டி கோவை காக்கசாவடியில் உள்ள ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரி மைதானத்தில் கடந்த நான்கு நாட்களாக நடைபெற்றது. இப்போட்டியில் மாவட்டம் முழுவதிலுமிருந்து பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த அணிகள் மற்றும் விளையாட்டு ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர். நிறைவு விழா மற்றும் பரிசளிப்பு விழா கல்லூரி மைதானத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக ஸ்ரீ நாராயணகுரு கல்வி அறக்கட்டளை தலைவர் வழக்கறிஞர் சாத்துக்குட்டி கலந்து கொண்டு மாணவர்களிடையே குணநலன்களை வடிவமைப்பதிலும் தலைமை பண்புகளை வளர்ப்பதிலும் விளையாட்டுகளின் பங்கை அவர் எடுத்துரைத்தார். கௌரவ விருந்தினராக ஜேகோபி கார்பன் இந்தியா லிமிடெட் நிர்வாக இயக்குநர் ஆண்டனி தாமஸ் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட கால்பந்து அசோசியேஷன் செயலாளர், அகில இந்திய மின்சார விளையாட்டு கட்டுப்பாட்டு வாரிய மேலாளர் என் பி அனில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு ஊக்கமளித்தனர். தனது உரையில் உடல் தகுதி, மன வலிமை மற்றும் எதிர்கால தொழில் வாய்ப்புகளுக்கான பாதையாக விளையாட்டை மாணவர்கள் தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்று எம்எஸ்பி உயர்நிலை மலப்புரம் அணி முதல் இடத்தை பிடித்து கோப்பை மற்றும் ரூபாய் பத்தாயிரம் ஊக்கத்தொகையை தட்டி சென்றது. பிஇஎம் மேல்நிலைப் பள்ளி பாலக்காடு அணி இரண்டாம் இடத்தை பிடித்து கோப்பை மற்றும் ஏழாயிரத்து ஐநூறு ஊக்கத்தொகை பெற்றது. மூன்றாம் இடத்தை என்என்எம்ஹெச் மலப்புரம் அணியும் நான்காம் இடத்தை மார்க்கஸ் பள்ளி கோழிக்கோடு அணியும் பிடித்து கோப்பை மற்றும் ஐந்தாயிரம் ரூபாய், மூன்றாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை பெற்றன. நிகழ்ச்சியில் ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரியின் முதல்வர் முனைவர் கல்பனா, கல்லூரி சிஇஓ அஸ்வின் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர் ஜெயக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்து நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இதில் மாணவர்கள், பயிற்சி ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பார்வையாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.